குறுகிய மனம் கொண்ட முதல்வர் அவர்களுக்கு ஒரு சில கேள்விகள் உச்சநீதிமன்றத்தில் அதாவது பதிமூணு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் நடந்த விவாதங்களை வைத்தும் வந்த உத்தரவுகளை வைத்தும் இந்த கேள்விகள் இப்படி பொய் மூட்டைகளா நம்மளை பத்தி இந்த அவதூறு விட்ட முதல்வர் அவர்களுக்கும் திமுக அரசுக்கும் சார்பாக கோடிகளை கொட்டி அமர்த்தப்பட்ட அறிவார்ந்த வழக்கறிஞர்கள் தில்லுமுல்லுகளை முழுகளை தாங்கி பிடிக்க இயலாமல் உச்ச நீதிமன்றத்தில் திக்கு திணறி நின்றது முதல்வர் அவர்களுக்கு மறந்து விட்டதா இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமே அவசர அவசரமா ஒரு தனிநபர் ஆணையம் அந்த தனிநபர் ஆணையத்தை அவமதிக்கிற மாதிரி அரசு உயர் அதிகாரிகள் காவல்துறை உயர் அதிகாரிகள் எல்லாருமே நம்மளை பத்தி ஃபுல்லா இந்த அவதூறுகள் பரப்பி ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பு அவசரமா இதெல்லாம் ஏன் நடக்குது எதுக்காக நடக்குது அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழக மக்களும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க இதுவும் தமிழக முதல்வர் மறந்துட்டாரா அதுக்கப்புறம் அந்த தனிநபர் ஆணையத்தை தலையிலேயே கொட்டி வீட்டுக்கு அமைச்சிட்டாங்க அது ஒரு விஷயம் இப்படி இப்படிலாம் கேள்வி கேட்ட உடனே உடனே ஏதாவது பதில் சொல்லி ஆகணும்ல அதனால சட்டமன்றத்தில் பேசும்போது உண்மை நிலையை தெளிவுபடுத்தத்தான் அப்படின்னு ஏதோ இந்த சட்ட ரீதியாகவும் சத்தியத்திற்காகவும் நடந்தது போல ஏதோ சாமர்த்தியமா பேசுறதா நினைச்சி பேசியிருக்காங்க இப்படி ஒரு ஐம்பது வருஷமா பொது வாழ்க்கையில் இருக்கிற ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒரு முதல்வர் அவர்கள் சொன்னது எவ்வளவு பெரிய ஒரு வடிகட்டின பொய் சப்பை கட்டுன்னு நான் சொல்லல உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க அவங்க சொன்னதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டா பார்ப்போமா த கமெண்ட் விச் பீன் மேட் பிஃபோர் த மீடியா பை தி டாப் ஆபீசர்ஸ் ஆஃப் த போலீஸ் டிபார்ட்மெண்ட் மே கிரியேட் டவுட் இந்த ஆப் திட்டிசன் இம்பார்ஷியாலிட்டி அண்ட் ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் தேத் அண்ட் ட்ரஸ்ட் ஆப் தி ஜெனரல் பப்ளிக் ஆன் திராசஸ் ஆப் இன்வெஸ்டிகேஷன் ஜஸ்டிஸ் சிஸ்டம் அதாவது அரசு காவல் உயர் அதிகாரிகள் ஊடகங்களிடம் பே